ஹாய் கைஸ், இனிமேல் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரகாஷ் பிசியோதெரபிஸ்டோட சேர்ந்து தான் நம்ம வந்து வீடியோஸ் போட போகிறோம். சாருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, தேர்ட்டி கண்ட்ரிஸும் சுற்றி இருக்காங்க. இதுவரையும் நம்ம என்னென்ன பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் உங்கள் பிரச்சனை கூட இருக்கலாம், வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கழுத்துனால நெஞ்சு வலி, தலை சுத்தல் வருதுங்கிறதையும் உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க. எது என்ன ரீசனுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த கழுத்தில் இருக்குல்ல, கழுத்தில் வந்து எலும்பு தேய்மானமோ இல்லை வந்து டிஸ்க் பல்ஜோ டிஸ்க் ப்ரொலாப்ஸோ நரம்பு போட்டு அழுத்திட்டு இருந்தாலும் இப்போ வரையுமே பிரகாஷ் சார் வந்து இருபத்தெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை, இப்போ நான் சொல்ல போகிற சிம்டம்ஸ் பூராமே அதனால மட்டும்தான் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதில் ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருந்து டாக்டர்கிட்ட போயிட்டு நிறைய ரிப்போர்ட்லாம் பார்த்து என்னால் கண்டுபிடிக்க முடியல, ரிப்போர்ட்லாம் நார்மல் தான் வருது, ஆனால் ப்ராப்ளம் சரியே ஆகலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த ரீசனாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரீசன் இதை எல்லாமே இப்போ சொல்ல போகிற சிம்டம்ஸ் எல்லாமே சார் வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க வித்தின் டென் டேஸில் வித்தவுட் டேப்லெட்லேயே. ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் சொல்கிறேன். இந்த ஒன் சைடு மைக்ரைனு, கண்ணு எரிச்சல், இந்த இடத்துல நம்னஸ்ஸு, அப்பப்போ கண் ஒன் சைடு மறுத்து போகிறது, ஜா பெயின், ஜாவில் பல் கூச்சம் ஏற்படுறது, அதுக்கப்புறம் காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, காது வலி, காது அடைச்ச மாதிரி இருக்குது, காதுக்குள்ள ஹீட்டு காற்று அப்பப்போ வர மாதிரி ஃபீல் ஆகுறது, ரெண்டு பக்கம் தலைவலி, ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, மூணு மூணு ஊறுற மாதிரி ஃபீல் ஆகுறது, வெர்டிகோ இப்படி திடீர்னு இப்படி திரும்பினாலோ இல்லை படுத்து எழுந்துச்சாலோ குந்த வச்சு உட்காந்து எழுந்துச்சு நடந்து போகிறப்பயோ இல்லை ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், தலை சுத்தல் இருக்குது, இருட்டுற மாதிரி இருக்குது, கண்ணுக்கு முன்னாடி பபிள்ஸ் பபிள்ஸாக போகிற மாதிரி ஃபீல் ஆகுறது, நடந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா இன்பேலன்ஸ், யாரோ ஒருத்தவங்களை பிடிச்சி தள்ளுற மாதிரி ஒரு பேலன்ஸ் இல்லாத நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுறது. அது மட்டும் இல்லை, இந்த பின் மண்டையெல்லாம் ஒரு மாதிரி டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல், அதுக்கப்புறம் இந்த கழுத்து பகுதி, இந்த போர்ஷனும் கழுத்தா கழுத்து பகுதி வந்து டைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலு, பெயின், இந்த இடத்துல பெயின், பின்பக்கம் மண்டை பெயின், நம்ம தலையில கூட சில ஒரு சில பேத்துக்கு சவுண்டு கேட்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல pain, shoulder pain, arms pain, elbow pain, கையில் கரண்ட் விடுற மாதிரி இருக்குது, கை விரல் அப்பப்போ மறுத்து போகிறது, கை ஃபுல்லாக பர்னிங் சென்சேஷன், கை ஃபுல்லாக குடைச்சல் வலி, நைட்டு தூங்கி எழுந்து தூங்கிட்டு இருக்கப்ப இடையில இடையில மறுத்து போகிறது, இல்லை கொஞ்ச நேரம் கையை சும்மா ஆக்டிவ் இல்லாமல் வச்சிருப்போ இடையில இடையில மறுத்து போகிறது, நம்னஸ், இந்த ரிப்போட பெயின், இந்த ரிப்போட பெயின். ஸோ இந்த இடத்துல மஸ் இந்த செஸ்ட் பெயின்லாம் வந்து ஒரு மாதிரி பாரமாக இருக்க மாதிரி இருக்கிறது, இந்த இடத்துல ஊசி குத்துற மாதிரி ஊசியில் குத்துற மாதிரி இருக்கிறது, செஸ்ட்டில் கீழே ஊசியில் குத்துற மாதிரி இருக்குது, மசில்ஸ்லாம் டைட்டாக பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது, வெயிட்டாக பாரமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, நெஞ்சு எரிச்சல், மூச்சோட சிரமமாக இருக்கிறது, பால்பிட்டேஷன், ஹார்ட் பீட் அடிக்கிற சவுண்டு வந்து உங்கள் காதுக்கே சவுண்டு அதிகமாக கேட்குற மாதிரி ஃபீல் ஆகுறது. அது மட்டும் இல்லை, ஆன்சைட்டி, பயம், கோவம், கேஸ்ட்ரிக், இந்த மூணுமே என்ன ரீசன்னாலே தெரியல என் உடம்புல இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஆன்சைட்டி, கோவம் கூட இந்த நரம்பு தான், இந்த ஸ்பைனல் நரம்பு தான், இந்த இடத்துல இருக்க நரம்புனால தான் அது ஏற்பட்டு இருக்கு. ஸோ அதுவும் நம்மளுக்கு இந்த நம்ம பண்ற எக்ஸசைஸ் மூலமா வித் வித் எக்ஸசைஸ் மட்டும் தான், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் மூலமா மட்டும் தான், யோகா மாதிரி அந்த எக்ஸசைஸ் பண்ணியே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணிடுறோம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இந்த இடத்துல நடு முது பகுதி ஸ்கேப்லா ரெண்டு போர்ஷன் சுருக்கு சுருக்கு ஊசியில் குத்துற மாதிரி இருக்கிறது, பர்னிங் சென்சேஷன், இந்த இந்த சப்பை கை சப்பை கீழே வந்து ஒரு மாதிரி பெயின் குத்துற மாதிரி இருக்குது பெயின், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சர்வைக்கல் ப்ராப்ளம்னால, அதாவது சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ சிம்டம்ஸும். அது மட்டும் இல்லை, இந்த வாமிட் வர மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, சாப்பிட்ட சாப்பாடு தொண்டைக்கிட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகுறது, அது ரெண்டு கண்ணு வலி இருக்கிறது, கண்ணு எரிச்சல் இருக்குது, தூக்கத்தோட நேரத்தை பாதிக்கிறது, எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. இவ்வளோ பிரச்சனையுமே நம்ம கழுத்தில் இருக்க அந்த ஸ்பைனல் நரம்பு பாதிக்கிறனாலங்க, அது டிஸ்க் பல்ஜி எலும்பு தேய்மானம் ஆகிறனால. இது எதனால வந்தது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வாழ்க்கை முறையினால தான், முழுக்க முழுக்க வாழ்க்கை முறையினால மட்டும்தான் வந்தது. என்னன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். ஆனால் வந்து அது எது எதுக்கு ஆகுறோம், ஏன் ஆகுறோம்னு தெரியாது. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அதிலே இருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வேல்யூ பண்ணுறது பார்த்தீங்கன்னா நரம்பு தான். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் ஆகி லைஃப்பில் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறது, கோவம், பதட்டம், பயம், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு, நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு, வெயிட்டான பொருள் தூக்கிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு, இது மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக வருது. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட வந்து நாற்பது வயசுக்கு, ஒரு எயிட்டிஸில் பிறந்தவங்களுக்கு, எயிட்டிஸ் செவன்ட்டிஸில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே வருது. நைன்டிஸில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது வயசுக்குள்ள இந்த ப்ராப்ளம் வருது. இப்போ டூ கே கிட்ஸில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இந்த பிரச்சனைலாம் வருது. ஸோ வாழ்க்கை முறையால் மட்டும்தான் வருது. இதுக்கு இதுக்கு வந்து எந்த எங்கே போய் அலைஞ்சிட்டு உங்களுக்கு சரியாகலைன்னா நம்ம எக்ஸசைஸ் மூலம் நிரந்தரமாக ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதில் லைஃப் ஃபுல்லாக லைஃப் டைம் வராத மாதிரி நம்ம வந்து சரி பண்ண முடியும். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளமுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன சொல்யூஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே டாக்டரோட சேர்ந்து நம்ம வீடியோஸ் போட போகிறோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒவ்வொரு போடுற ஒவ்வொரு வீடியோஸும் கண்டிப்பாக நம்மளை என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நான் நம்பிக்கையாக கேரண்டியாக சொல்லிடுறேன். ஸோ இன்னொரு வீடியோவோட டாக்டரோட சேர்ந்து பார்க்கலாம். See you, bye bye.